om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, பழனியிலிருந்து உன்னுடைய பண கஷ்டத்தை போக்குவதற்காக தான் உனக்கான பணப்பெட்டியை அனுப்பி வச்சேன். நீ எவ்வளவு எடுத்தாலும் இதிலிருந்து குறைய போறதே இல்லை. அல்ல அல்ல குறையாத அட்சய பாத்திரமாக தான் இந்த பணப்பெட்டி இருக்க போகுது. இதை தொட்ட இந்த நொடியிலிருந்தே உன் கஷ்டங்கள் எல்லாம் தீந்து போகக்கூடிய அளவுக்கு உனக்கான பண வரவு உண்டாகும். எங்கிருந்து யார் மூலமா எப்படி உனக்கு காசு கிடைக்கணும் நான் எழுதி வச்சனோ அதன்படி எல்லாமே உன்னிடம் வந்து சேர்வதற்கான நேரம் வந்துடுச்சு என் செல்வமே. உன்னை விட்டு பிரிஞ்சு போன உறவுகள் கூட இப்போது உன்னை தேடி வர தயாராக காத்துக்கிட்டு இருக்காங்க. நீ அதை புரிஞ்சுக்காம என் வாழ்க்கை இப்படி ஆகிடுச்சேன்னு நினச்சி கண்ணீர் விட்டு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காத. இடையில கெட்ட நேரத்தில் உன்னுடைய தீய புத்திகளும் தீய செயல்களும் உன்னை ஆட்கொண்டு உனக்கே தெரியாம பல கஷ்டங்களை கொடுத்துருச்சு. அதனால தான் உன் கூட இருந்த மனிதர்களும் தவறான விஷயங்களை தவறான முறையில் செஞ்சுட்டாங்க. இப்போ உன் மனசையும் சரி செஞ்சு உன்னை சுற்றி இருக்கவங்க புத்தியையும் தெளிவுபடுத்தி மறுபடியும் உன் வாழ்க்கையை அழகாக ஆக்குவதற்காக தான் இந்த பணப்பெட்டியை பழனியிலிருந்து உனக்காக அனுப்பி வச்சேன். நல்ல உள்ளம் கொண்ட என் அன்பு பிள்ளையான உன் வாழ்க்கையில சூழ்நிலை காரணமாக சில சில தவறுகளும் பிழைகளும் நடந்துருச்சு. இருந்தாலும் இப்போது நீ மறுபடியும் மாறத்தான் போற. நல்லது உனக்கு நடக்க தான் போகுது. உன்னை விட்டு போன எல்லாமும் எல்லாரும் உன்னை தேடி வந்து மன்னிப்பு கேட்டு உன்னிடம் சேர்வதற்கான சூழ்நிலைகளை நான் உருவாக்கிட்டேன் என் செல்வமே. எனக்காக நீ விரதமிருந்து பல நாட்கள் என்னை தியானிக்கும் போது நான் எப்படி உன் மனசுல இருக்க விருப்பங்களை தெரியாம இருப்பேன்? நிச்சயமா இப்போது உன்னுடைய எல்லா விருப்பங்களும் நிறைவேறதான் போகுது. என் அருள் எப்போதும் உனக்கு இருக்கு. உன் மனசுல இருக்கக்கூடிய எல்லா கேள்விகளையும் நீ என்கிட்ட கேட்கலேனாலும், உன் மனசுல இருக்கக்கூடிய வேண்டுதல்கள் எல்லாத்தையுமே நீ என்கிட்ட சொல்லலைனாலும், நீ என்ன யோசிக்கிற என்ன நினைக்கிறன்னு எனக்கு நல்லா தெரியும். அது அனைத்தையும் உனக்காக நிறைவேற்றி கொடுக்க தயாராக தான் உன்னை நோக்கி வந்திருக்கேன் என் செல்வமே. நிச்சயமா உன்னுடைய குழப்பங்களை போக்கி உன்னுடைய அனைத்து எண்ணங்களையும் நான் நிறைவேற்றுறேன். நீ தான் எனக்கு உலகம்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். நீயும் முருகா முருகான்னு என்னையே உனது உலகமாக இந்த உலகத்துல நம்புனாலும் உன்னை சுற்றி இருக்கிறவங்க செய்யக்கூடிய தவறான செயல்களாலும் உன்னை முதுகுல குத்தி உன்னை ஏமாற்றுவதாலும் நீ வேதனை கொள்ளாதே என் செல்வமே. என்னை முழுசா நம்புற என் அன்பு பிள்ளையான உன்னை யார்கிட்டையும் அவ்வளவு சுலபமாக ஏமாந்து போக விட்டுட மாட்டேன். முதல்ல உனக்குள்ள இருக்கக்கூடிய பயத்தை எப்போது நீ தூக்கி எறிகிறியோ அப்போதிலிருந்தே உன் வெற்றிக்கான நேரம் தொடங்க ஆரம்பிச்சிரும். நீ தனித்து நின்றாலும் துணிந்து நில். உன் கூட உனக்கு நிழலாக உன் அப்பன் murugan இருக்கும்போது நீ எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது. உன்னை எதிர்த்து நிற்பவர்களிடம் சில சூழ்நிலையின் காரணமாக நீ அவர்களை எதிர்ப்பதை தவிர வேறு வழி இல்லைன்னு புரிஞ்சுக்கோ. யார் உன்னை எதிரியாக நினைச்சாலும் முடிஞ்சா அவங்கள தவிர்த்துட்டு போக பாரு. இல்லை வேறு வழியே இல்லைங்கும் போது நீ அவர்களை எதிர்த்து நின்று நீ நினைச்ச காரியத்தை சாதிச்சுக்கிறதுல எந்த தவறும் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கோ என் செல்வமே. உனக்கே தெரியாமல் உன் முழு வலிமையையும் இப்போது உனக்கு புரிய வைக்க போறேன். நீ தயவு தாட்சண்யம் பார்க்காம தப்பான விஷயங்களையும் தப்பான மனிதர்களையும் தைரியமாக எதிர்த்து நிற்கலாம். உனக்கு முழு துணையாக இந்த murugan நான் இருக்கும்போது உனக்கு எதற்காக பயம் வருது? இதுவரைக்கும் தொடர்ந்து துன்பத்தை மட்டுமே அனுபவிச்சுக்கிட்டு இருந்த உன் வாழ்க்கையில சொந்தங்களும் சுற்றங்களும் யார் யாரோ வந்து என்னென்னவோ செஞ்சு கஷ்டப்படுத்தின உன் வாழ்க்கையில இப்போது நான் உன் கூடவே காலம் முழுக்க இருக்க போறேன். உனக்கு ஆறுதலான வார்த்தைகளும் உதவிகளும் கிடைக்காம நீ தவிச்ச நாட்கள் எல்லாம் முடிஞ்சு போகுது. இப்போது உனக்கு அன்பையும் அரவணைப்பையும் ஆறுதலையும் ஆசீர்வாதத்தையுமே கொடுத்து உன்னுடைய வலியையும் வேதனைகளையும் நான் காணாம போக வைக்க போறேன். உன்னை நிராகரித்த மனிதர்களும் அவமரியாதை செய்த வார்த்தைகளும் எல்லாமே உன் மனசை விட்டு மறைஞ்சு போகட்டும். எல்லா வழிகளையும் தாண்டி வரக்கூடிய தைரியசாலி பிள்ளையாக நீ இருந்துவிடு. யாரு காலையும் பிடிக்காம இந்த murugan என்னுடைய பாதத்தை சரணடைந்த உன்னை நான் நிச்சயமாக காப்பாற்றுவேன். எனக்கு எதுவுமே தேவையில்லை அப்பா முருகா, எனக்கு நீதான் வேணும்னு நீ என்னை நாடி வரும்போது இந்த murugan எப்படி உன்னை உதறி தள்ளுவேன்னு நினைக்கிற? நான் இந்த பூமியில இருந்து உனக்கான நல்லதை நடத்த தான் போறேன். நீ கலங்கி நிற்கும் போது உன் கரம் பிடித்து உன்னை காப்பாற்றக்கூடிய தாயை போல அரவணைத்த இந்த murugan இந்த மண்ணுலகில் நீ வாழும் காலம் முழுவதுமே என் அருளையும் ஆசியையும் அள்ளி தருவேன். உன் தாயின் வயிற்றுக்குள்ள கர்ப்பத்தில் நீ இருக்கும்போதே உன் தலையெழுத்தில் எழுதப்பட்ட விதியை மாற்றக்கூடிய சக்தி படைச்சவனாக நான் இருக்கேன். இத்தனை நாளா நீ பட்ட கஷ்டமே போதும்னு இப்போது உன்னுடைய பாவ புண்ணிய கணக்கை சரி செஞ்சு உன் தலைவிதியை நல்லதாக எழுதி வைக்க நான் வந்துட்டேன் என் செல்வமே. உன்னை நானே தேர்ந்தெடுத்ததின் காரணம் உன்னுடைய உண்மையான பக்தியும் பாசமும் நம்பிக்கையும் தான். உன் கர்ம வினைகள் எல்லாமே அழிஞ்சு போகணும்னு நினைச்சினா ஓம் சரவணபவன்ற என்னுடைய நாமத்தை சொல்லி என்னிடம் சரணடைஞ்சிரு. நீ எப்போது என்னை கூப்பிட்டாலும் நீ கூப்பிடலைனாலுமே கூட உன் கர்ம வினையை கழித்து காணாமல் போக செய்ய வேண்டியது என்னுடைய கடமை தான். இத்தனை நாளா முருகா முருகான்னு என்னை கூப்பிட்டு காத்திருந்ததற்கு பலனாக தான் இப்போது நீ எதிர்பார்த்த ஒன்று உன் கையில வந்து சேரப்போகுது.
என்னுடைய இந்த வார்த்தைகளை கேட்கும் போதே உனக்குள்ள ஒரு உற்சாகம் தோன்றுகிறது அல்லவா? இந்த உற்சாகம்தான் நீ நினைச்சது நடக்கப் போவதற்கான அறிகுறிங்கிறத புரிஞ்சுக்கோ. உனக்குன்னு விதிக்கப்பட்ட உன் வாழ்க்கையில சில உறவுகளை நீ எதிர்கொள்வதும் கையாளுவதும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அவங்க அடிக்கடி சுயநலத்தோட நடந்துக்குவாங்க. உன்னை பார்க்கும்போது திட்டுவாங்க, முறைப்பாங்க, சண்டை போடுவாங்க. ஆனால் அதையெல்லாம் பார்த்து நீ வேதனைப்பட வேணாம். உன் மன வேதனைகள் அனைத்தையும் என்கிட்ட சொல்லிட்டு ஓம் சரவணபவன்ற நாமத்தை மட்டும் உச்சரிச்சுக்கிட்டே இரு. அந்த நாமத்தை நீ சொல்லும்போது என்னுடைய முழு அனுகிரகமும் உனக்குள்ளேயே வந்து இறங்குறத உன்னால உணர முடியும் என் செல்வமே. கஷ்டப்படணுமே நினைச்சு பயந்தினா இஷ்டப்பட்டதை அடைய முடியாது. வாழ்க்கையை வெற்றிகரமாக வாழ்வதற்கு எல்லா சூழ்நிலைகளையும் சமாளிக்கக்கூடிய, கஷ்டப்படுவதற்கும் தயாராக இருக்கக்கூடிய ஆளாக நீ இருக்கணும். நீ செஞ்ச நன்மைகளையெல்லாம் நான் ஏற்றுக்கிட்டு உனக்கு நல்லதை செய்கிறேன். ஆனால் மனிதர்களுக்கு நீ என்னதான் நல்லது செஞ்சாலும் மறுபடியும் மறுபடியும் உனக்கு தீமையை தான் செய்வாங்க. நீ நம்பிக்கை வச்ச மனிதர்களும் கூட உனது பாசத்தையே பயன்படுத்தி உன்னை பலகீனமாக மாற்றுவார்கள். ஆனால் அதுக்காகலாம் நீ வருத்தப்படாதே என் செல்வமே. ஒரு சிலருடைய பிறவி குணமே அப்படிதான். உன் வாழ்நாள் முழுவதும் உனக்கு மற்றற்ற மகிழ்ச்சியை தருவதற்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். இந்த வாழ்க்கை ஒரு முறைதான். அதனால நீ எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க கத்துக்கோ. உன்னையும் மகிழ்ச்சியா பார்த்துக்கோ. உன் உடல் ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்து. உன் மனசை சந்தோஷப்படுத்தி நீ நிம்மதியாக வாழ்வதற்கேற்ற எல்லா வேலைகளையும் இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். இனிமே நான் எப்போ உன்னை பார்த்தாலும் நீ சிரித்த முகத்தோட சந்தோஷமாக தான் இருக்கணும். உனக்கு நிறைய ஆசைகளும் கனவுகளும் இருக்குன்னு எனக்கு தெரியும். ஆனால் கஷ்டத்திலேயே பிறந்து கவலையிலேயே வாழ்ந்துக்கிட்டு இருக்க உனக்கு ஆசைகளையும் கனவுகளையும் எப்படி நிறைவேற்றுறதுன்னு தெரியாம நீ தவிப்பதையும் புரிஞ்சதால தான் உனக்காகவே இந்த பணப்பெட்டியை அனுப்பி வச்சேன். இப்போது இதன் மூலமாக உன்னுடைய ஆசை கனவுகள் அத்தனையும் நிறைவேறும். என் அருளால் உனக்கு வசதி வாயமான வாய்ப்பையும் கண் விழிச்சதும், முருகா இன்றைய நாள் நல்ல நாளாக இருக்கணும்னு என்கிட்ட தானே நீ வேண்டுதல் வைக்கிற. நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கை என் பொறுப்புல ஒப்படைச்சிட்டு காத்துக்கிட்டு இருக்க உனக்கு சந்தோஷமான வாழ்க்கையை நான் அமைச்சு தர்றேன். ஒரு சில விஷயங்கள் தடப்பட்டிருக்கிறதுனால நீ மனம் கலங்கி போக வேண்டாம். எல்லாமே இப்போது நல்லபடியாக முடிஞ்சிடும். இன்னைக்கு நீ என்ன நினைக்கிறியோ அது எல்லாத்தையுமே இந்த முருகனை நினச்சிக்கிட்டு செயலாக மாற்று. நீ செய்த எல்லா செயல்களும் உனக்கு வெற்றியை கொடுக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். இடையில என்ன தடங்களோ இடையூறோ எது வந்தாலும் அது தானாகவே உன்னை விட்டு விலகி போகும்படியும் நான் அற்புதம் செய்வேன் என் செல்வமே.
இன்னைக்கு நீ செஞ்ச எல்லா காரியங்களும் உனக்கு வெற்றியை தரும்படி என்னுடைய ஆசியையும் அருளையும் அள்ளித் தருகிறேன். இனிமே உன் வாழ்க்கையே சுகமானதாக மாறப்போகுது. எவ்வளவுதான் சண்டை போட்டாலும் கேலி பண்ணாலும் நீ வீட்டை விட்டு வெளியே போகும்போது பார்த்து போன்னு உன்னை யாரு பாசமாக சொல்கிறாங்களோ அவர்களுடைய அன்பும் கூட மிக சுகமானது. அப்படி எப்போதுமே உனக்காக அன்போடும் பாசத்தோடும் இருக்கக்கூடிய அந்த உறவை நீ கடைசி வரைக்கும் கைவிட்டக்கூடாது. நீ யார் மனசையும் புண்படுத்தாம யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யாம இருந்தாலுமே எல்லாரும் உன்னை தேடி வந்து கஷ்டப்படுத்துவதையும் உன் மனசை புண்படுத்துறதையும் நான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். வருத்தப்படாத. நடக்கிறது எல்லாமே கர்ம வினையின் செயல்தான். யார் ஒருவர் மூலமாக நீ துன்பத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருந்தாலும் அவர்கள் செயல்களால் நீ மனவேதனை அடைந்தாலுமே கூட அதன் மூலமாக உன்னுடைய கர்ம வினையும் பாவ முடிச்சுகளும் கரைஞ்சு காணாம போகுதுன்னு புரிஞ்சுக்கோ. உன் கர்ம வினையை அழிக்க வந்தவர்கள் அவங்க கர்ம வினையை பாவத்தை சுமந்துவதற்கான நேரமாகத்தான் இது இருக்கு. கூடிய சீக்கிரம் அவங்க யாரா இருந்தாலும் சரி, உனக்கு உறவா இருந்தாலும் சரி, நட்பாக இருந்தாலும் சரி, உனக்கு மனவேதனையை கொடுக்கும் மனிதர்களை விட்டு நீ விலகி நின்றுவிடு என் செல்வமே. உன்னை இருக்க பற்றி கொண்டிருக்கும் இந்த முருகன் என்னுடைய அருள் பார்வையையும் கருணை பார்வையையும் உன் குடும்பத்தின் மீது விழ வச்சுட்டேன். இனி நீ நல்லா வாழ போற. உனக்கு இருந்த திருஷ்டியெல்லாம் விலகி இப்போது நீயும் உன் குடும்பமும் செழிப்பாக சந்தோஷமாக நிம்மதியாக வாழ்வதற்கான நேரம் வந்துடுச்சு.